மக்களே வாங்க, நம்ம சேனலுக்கு வருகை தந்ததற்கு ரொம்ப நன்றி. நம்ம இன்னைக்கு எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா Taiwan நாட்டில் தாங்க இருக்கோம். Taiwan நாட்டில் தைப்பே சிட்டி கேபிட்டலில் பார்த்தீங்கன்னா ரோட்டோரமாகவே இப்படிலாம் போட்டு வச்சுருக்காங்க. இது நெல்லிக்காய் இல்லைங்க, பாருங்கள், பார்க்குறதுக்கு லைட்டாக நெல்லிக்காய் மாதிரி இருக்குது, ஆனால் நெல்லிக்காய் இல்லை. இது ப்ளம்ஸ் பழம். நம்ம ஊரில் ஊட்டி ஆப்பிள்னு சொல்லி விற்பாங்கல்ல, அது வந்து கலர் வேறு மாதிரி இருக்கும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலரில் இருக்குது பாருங்கள். இது ரொம்ப ஃபேமஸ் எல்லோ ப்ளம்மு. எல்லா இடத்தாலுமே கிடைக்கும். Taiwanல நிறைய மரங்கள் வந்து அங்கங்கே இருக்கும். ஒரு சில இடத்தாண்டெல்லாம் அது வந்து ரொம்ப ஹைட்டாலாம் வளராது. நம்ம ஊர் நெல்லிக்காய் மரம் எந்த அளவுக்கு இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்கும். ஈஸியாக நம்ம கையிலே ஒரு உழுக்கு உழுக்குனா அப்படியே நெல்லிக்காய்லாம் கொட்டும் பாருங்க. அந்த மாதிரிலாம் இது அவ்வளோ சீக்கிரத்தில் கொட்டாது, கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். நம்மளே கையில் பிடுங்கினா தான் உண்டு. பாருங்கள், இது எல்லாமே எடுத்துகிட்டு வந்து இந்த வீட்டுக்கு வெளியில் வாசலில் வச்சுருக்காங்க போல். இப்படி வெயிலில் உலர்த்துறாங்க. இப்படி உலர்த்திட்டு அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, கொஞ்சம் ட்ரை ஆனதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த ஊறுகாய் மாரிலாம் போடுவாங்க போல். அப்படி இல்லைன்னா அப்படியே காய வச்சு அதை வந்து அப்படியே பதப்படுத்தி வச்சுருவாங்க போல். அப்படியும் இல்லைன்னா என்னென்னா இந்த சுகர் கொஞ்சம் சுகர்லாம் போட்டு சுகர் சிரப்பில் டிப் பண்ணி நம்ம ஊரில் நெல்லிக்காய் வச்சு பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி பண்ணுறாங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது இது. கண்டிப்பாக நீங்கள் சப்போஸ் Taiwan வரீங்கன்னா இதை மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். இந்த இடத்தாண்ட பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள் இந்த லொக்கேஷனு. Taiwan நாட்டில் நீங்கள் நிறைய இடம் வந்து தைப்பே சிட்டியில் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும் வீடுகள்லாம். பாருங்கள், ஸ்டூல் போட்டு மேலே எடுத்து எடுத்து வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், இந்த லொக்கேஷனில் தாங்க இருக்குது. ஒரு முச்சந்திக்கு பக்கத்தில் ஒரு சின்ன சந்தில் தான் இந்த இடத்த பார்த்தேன். எனக்கு இதை பார்த்த உடனே உங்களுக்கு காட்டணும்னு தோணுச்சு. நம்ம ஊரில் இது மாதிரி தான் போடுவாங்க, வீட்டுக்கு மேலே போடுவாங்க, இல்லைனா வீட்டுக்கு வெளியில் கூட ஒரு சில பேர், இல்லைனா இந்த இதுவெல்லாம் ஜன்னல் இருக்கலாம் போடுவாங்க ஒரு சில பேர்லாம் அந்த இதுவெல்லாம். இங்கே பாருங்கள், பக்கத்தில் வந்து அந்த கிண்டர் கார்டன் மாரி ஒரு ஸ்கூல், சின்ன ப்ரீ ஸ்கூல் மாதிரி இருக்குது குழந்தைங்களுக்கு. இந்த லொக்கேஷனில் தாங்க நம்ம இருக்கோம் இன்றைக்கி. பார்த்துக்கங்க. நான் இதை எதிர்பார்க்கவே இல்லைங்க, ஆனால் இன்றைக்கி இப்படி வரும்னு. ஏன்னா நான் இதை வந்து உங்களுக்கு நான் காட்டணும் காட்டணும் காட்டணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். ஆனால் கடைசி வரைக்கும் காட்டல. இன்றைக்கி தான் எனக்கு வந்து வாய்ப்பு கிடச்சிது. அதனால் நான் நின்று உங்களுக்கு வீடியோ எடுத்தேன். இங்கே பாருங்கள், இது வந்து அதேமாரி இதை வச்சு நம்ம இதுக்கு முன்னாடி நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன், அதை பார்க்காதவங்க போய் பாருங்கள். நம்ம மார்க்கெட்டில் வந்து இந்த ப்ளம்முலேயே ஒரு நாலு வகை இருந்துச்சு, அதையும் உங்களுக்கு நான் இதுக்கு முன்னாடி காட்டியிருக்கேன். அதனால் அந்த வீடியோலாம் பார்க்காதவங்க போய் பாருங்கள், ஓகேங்களா. அதேமாரி இப்போ ரீசெண்டாக நிறைய இந்த ஃபுட்டில், அதாவது ட்ரிங்க்ஸு, அதுக்கப்புறம் இந்த குக்கிங்லாம் எப்படி எப்படி பண்ணுறது, என்னென்ன ரெசிபிலாம், அதாவது Taiwanல என்னென்ன ஃபேமஸான ரெசிபி இருக்கோ எல்லாத்தையும் உங்களுக்கு நான் காட்டிட்டு வந்துட்டுருக்கேன். அதுக்கு நிறைய பேர் ஆதரவும் வந்துட்டு வந்துட்டுருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம், ஓகேங்களா. அதனால் இதுக்கப்புறமும் உங்களுக்கு இதுமாரி நிறைய வீடியோ வரணும்னா மறக்காமல் இந்த வீடியோ ஒரு லைக்கை போட்டுருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா. அடுத்த வீடியோவில் இதேமாதிரி சந்திக்கிறேன். இதேமாரி இல்லாமல் இன்னும் வேறு மாதிரி ஏதாவது வீடியோ வேணும்னா மறக்காமல் என்கிட்ட கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக அதெல்லாம் அட்ரஸ் பண்ணுறேன், ஓகேங்களா. இங்கே பாருங்க, அப்படியே முத்து முத்து முத்தாக குலோப் ஜாமுன் மாதிரி இருக்குது ஒரு பக்கத்துலேருந்து பார்த்தா.
எல்லாம் மனப்பிராந்தின்றீங்களா? அப்படி வேணால் வச்சுக்கலாம். ஏன்னா குலாப் ஜாமுன் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு, ஒரு நாள் செய்ய வேண்டியது தான். ஓகேங்களா? சரிங்க, ஓகே. இதேமாரி நிறைய வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும் நம்ம சேனலில். உங்களுக்கு பிடிச்சது என்னன்னு சொல்லுங்கள், கண்டிப்பாக நம்ம அதெல்லாம் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதேமாரி நீங்கள் சப்போஸ் தைவான் வரீங்கன்னா நீங்கள் எந்த இடத்த போய் பார்ப்பீங்கன்றதும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் அந்த இடத்தையும் போயிட்டு உங்களுக்கு நான் வீடியோ போட்டுறேன். ஓகேங்களா? சரிங்க, பார்ப்போம் அடுத்த வீடியோவில். Bye bye.